ஆடி மாத சிறப்புகள். ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டவையாக கருதப்படுகின்றன. ஆடி மாதத்தின் சிறப்புகளையும் அம்மனை வழிபட வேண்டிய முறைகளையும் காணலாம். ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த வரலட்சுமி விரதம் இருப்பது கூடுதல் பலன்களை தரும். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டிற்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும். ஆடி மாதம் குத்துவிளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமல் வந்த பழக்கம். உண்மையில் பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே சரியானது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபட்டால் வீட்டில் சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நீங்காத செல்வம் மற்றும் சகல நன்மைகளையும் பெறலாம் என்பது ஐதீகம். ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோத்த மணிமாலை, கருவோமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகும். இதனோடு அயனத்திற்குரிய சிறப்பும் சேர்வதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டவையாக கருதப்படுகின்றன. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி அருகு கொண்டு சூரியோதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொளிக்கும். ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்கும சிமிழ், கண்ணாடி வளையல், தாம்பூலம் கொடுக்க வேண்டும். ஆடியின் அற்புதங்கள். இந்துக்களுக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு ஆடி மாதம் வந்தாலே பண்டிகையின் அணிவகுப்பு ஆரம்பமாகிவிடும். ஆடி மாத பிறப்பு முதல் தை மாதம் மகர சங்கராந்தி வரை பலவித வழிபாடுகளிலும் கொண்டாட்டங்களிலும் மக்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கமாகும். ஆடி மாதத்தை பல தெய்வங்களுடன் தொடர்பு படுத்தி நம் முன்னோர்கள் பல விரதங்களை மேற்கொண்டு வழிபட்டு வந்தனர். அம்மன் வழிபாடு, ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை என நாமும் அவர்களைப் போல் பெருமை வாய்ந்த ஆடி மாதத்தில் இறைவனை துதித்து மகிழ்வோமாக. நன்றே சொல்வோம், நன்றே செய்வோம். நதிகளுக்கு நன்றி சொல்லும் ஆடி 18. ஒரு வருடத்தை 2 அயனங்களாக நம் முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். ஆடி முதல் மார்கழி முடிய தட்சணாயனம், இது தேவர்களுக்கு இரவாகும். தை முதல் ஆனி முடிய உத்தராயணம், இது தேவர்களுக்கு பகலாகும். ஆடி 18. ஆடி மாதமே தேவர்களின் மாலை காலம். 6 மணி முதல் 8 மணி வரை. இந்த மாலை நேரத்தில் அனைத்து உயிர்களுக்கும் அன்னையான அம்பிகையை துதித்து அவள் அருளை வேண்டுகிறது மனித இனம்.
ஆடி மாதத்தில் தான் பூமாதேவி அவதரித்தாள். பூமியில் வாழும் நமக்கு மழை இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது. மழையே நீ பொழிவாய் என்று வேண்டுகிறது. மனித குலத்தின் அந்த வேண்டுதலின்படி அன்னையின் அருள்மழையாக பொழிந்து வெள்ளமாக ஓடியது. அதற்கு நன்றி செலுத்தும் வகையில் ஆடி 18 என்று கொண்டாடுகிறார்கள். 18 என்ற எண் வெற்றியை குறிக்கும். மகாபாரதத்தில் 18 பர்வங்கள், பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள், சபரிமலையில் 18 படிகள், நதிக்கரையில் 18 படிகள் முதலானவை எல்லாம் இந்த அடிப்படையிலேயே அமைந்தன. எனவேதான் காவிரி அன்னைக்கு ஆடி 18 அன்று நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடுகின்றனர். திருப்பாற்கடலில் பாம்பணையில் மகாவிஷ்ணு சயனித்த ஆடி ஏகாதசி. ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில், குறிப்பாக மாரியம்மன் கோவில்களில் வேப்பஞ்சேலை அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது, தீ மிதிப்பது, கூழ் வார்த்தல் போன்ற விசேஷமான வழிபாடுகள் நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் தேய்பிறை ஏகாதசி, யோகினி ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி, சயனி ஏகாதசி, ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு சிராத்தம் செய்வது மிகவும் நல்லது. சூரியன் திசை மாறி சஞ்சரிக்கும் ஆரம்ப காலம் ஆடி மாதம். ஆகையால் ஆடி அமாவாசை தர்ப்பணத்திற்கு மிகவும் உயர்ந்த காலம். இதனால் பித்ருக்கள் மகிழ்ந்து நமக்கு சகல செல்வத்தையும் வழங்குவார்கள். குபேரனின் புஷ்ப கைங்கரியம் செய்யும் பணியாளனான ஹேமமாலி என்பவன் தனது அழகான மனைவி மீது கொண்ட மையலால் வழக்கமான தனது பணியை மறந்து போனதால் குபேரனால் சபிக்கப்பட்டு குஷ்டரோக நோய் வந்து அவதியுற்றான். அப்போது ஆடி மாத தேய்பிறையில் வரும் யோகினி ஏகாதசி அன்று விரதம் இருந்து நோயிலிருந்து விடுபட்டான். பிறகு குபேரனிடம் சென்று தன் பணியை தொடர்ந்தான். இதுவே யோகினி ஏகாதசி எனப்பட்டது. திரிவிக்ரமனாக தோன்றிய மகாபலியின் கர்வத்தை அடக்கிய மகாவிஷ்ணு அவனை பாதாளத்திற்கு அனுப்பியவுடன் திருப்பாற்கடலுக்கு சென்று பாம்பணையில் ஆடி மாத வளர்பிறை ஏகாதசியில்தான் சயனித்தார். எனவே இது சயனி ஏகாதசி எனப்பட்டது. சூடி கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாளுக்கான ஆடிப்பூரம். கோவில்களில் ஆடிப்பூர உற்சவம் விசேஷமாக நடைபெறும். குறிப்பாக சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளுக்கு ஆடிப்பூர திருவிழா விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாத வளர்பிறை துவாதசி தொடங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி வரையில் துளசியை வழிபட்டால் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் பெருகி வாழ்க்கை வளமாகும். ஆடியும் ஆறுமுகனும் கலியுக வரதனாம் கந்தப்பெருமானுக்கு பல விரதங்கள் உண்டு. இருப்பினும் தட்சிணாயனம் தொடங்கும் ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை விரதமும் உத்தராயணம் தொடங்கும் தை மாதத்தில் வரும் கார்த்திகையும் பெரும் சிறப்புடையன. கந்தனுக்கு பாலூட்டி வளர்த்த 6 கார்த்திகை பெண்களிடம் சிவபெருமான் கார்த்திகை விரதம் இருக்கும் அனைவரின் குறைகளை எல்லாம் போக்கி நல்வாழ்வு அளித்து இறுதியில் முக்தியும் கொடுப்பேன் என்று வரமளித்தார். எனவேதான் ஆடி மாத கார்த்திகையில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது விசேஷமாக கருதப்படுகிறது. ஆடியம்மன் வழிபாட்டின் மகிமை.
ஆடி மாதம் வந்துவிட்டது. ஆடி மாதம் முழுவதும் தமிழ்நாட்டில் அம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெறும். அம்மன் வீற்றிருக்கும் தலங்களில் விதவிதமான வழிபாடுகள் நடத்தப்படும். எங்கு பார்த்தாலும் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷம் ஆத்மார்த்தமாக அருள் அலையாக பரவி நிற்கும். சக்தி வழிபாடு என்பது மிக மிக தொன்மையானது. ஆதி காலத்தில் இந்த வழிபாட்டை தாய்மை வழிபாடு என்றே கூறினார்கள். உலகின் முதல் வழிபாடாக சக்தி வழிபாடு கருதப்படுகிறது. சதாசிவன், மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய 5 பேரை தனது அம்சமாக உருவாக்கிய அன்னை பிறகு கிரீம் என்னும் பீஜத்தில் எழுந்தருளியதாக திருமூலர் கூறியுள்ளார். கிரீம் என்ற மந்திரம் ஓம் என்னும் பிரணவ மந்திரம் போல சிறப்பு வாய்ந்தது. கிரீம் என்ற பீஜ மந்திரத்தை மனதில் இருத்தி மனதை அலைபாய விடாமல் ஒருமுகப்படுத்தி படித்தால் முக்காலமும் உணர்ந்து மரணத்தை வென்று மகத்தான வாழ்வை பெற முடியும் என்று திருமூலர் குறிப்பிட்டுள்ளார். சிவசக்தி மயமாக உள்ள உலகில் அம்பிகையை சரணடையுங்கள். அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்பது மகாகவி பாரதியாரின் வாக்கு. முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே என்கிறார் அபிராமி பட்டர். கல்வி, செல்வம், வீரம் மூன்றையும் தருபவள் சக்தியே. சிவனிடமிருந்து சக்தியை ஒருபோதும் பிரிக்க முடியாது. உலகமே சிவசக்தி மயமாக உள்ளது. ஆகவே ஆலயங்களிலும் வீடுகளிலும் அம்பிகையை பராசக்தியாக போற்றி அவசியம் வழிபட வேண்டும். வீட்டில் தினமும் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து செம்பருத்தி, அரளி ஆகிய மலர்களால் அர்ச்சித்து வழிபடலாம். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் அம்பிகையை பூஜிக்க மிகவும் ஏற்ற தினங்களாகும். அதிலும் முறைப்படி பயபக்தியுடன் அன்னையை வழிபட்டால் நிறைய பலன்களை பெறலாம். வேதங்கள் வகுத்தபடி பராசக்தியை வழிபடுபவர்களுக்கு இந்திர பதவியை தருவாள் என்கிறார் அபிராமி பட்டர். லோகமாதாவான பராசக்திக்கு நாம் எல்லாருமே பிள்ளைகள்தான். நம் மீது கருணை அன்பு காட்டி நம்மையெல்லாம் பக்குவப்படுத்தி அவள் வளர்த்துள்ளாள். ஆடியில் அன்னைக்கு நன்றியை செலுத்துங்கள். அன்னையை வணங்கி நாம் தொடங்கும் செயல்கள் அனைத்தும் வெற்றியே பெறும். அவள் அருளை பெற்றவர்களுக்கு எந்த செயலிலும் எந்தவித இடர்பாடும் இடையூறும் வராது. இப்படி கடவுளாகவும் குருவாகவும் அன்னையை ஏற்றுக்கொண்டால் அவள் நமக்கு என்றென்றும் வழிகாட்டியாக இருப்பாள். அத்தகைய தெய்வத்திற்கு நாம் நன்றியை காட்ட வேண்டாமா? அந்த கடமையை செய்யும் மாதமாக ஆடி மாதம் மலர உள்ளது. இந்த மாதம் முழுவதும் அம்மனின் மலர் பாதங்களில் நமது எண்ணம் அனைத்தையும் குவித்து வழிபட வேண்டும். அவளிடம் முழுமையாக நாம் சரணடைதல் வேண்டும். உடல், பொருள், ஆன்மா அனைத்தையும் அவள் காலடியில் ஒப்படைக்க வேண்டும். ஆடியில் அம்மனுக்கு மிகவும் பிடித்த நைவேத்தியமான கூழ் படைத்து வழிபடுதல் மிகவும் நல்லது. அதில்தான் அன்னை பராசக்தி மகிழ்ச்சி அடைவாள். அவளிடம் ஏற்படும் மகிழ்ச்சி நம் வாழ்வை உயர்த்தும். இந்த பிறவியை இன்னலின்றி நிறைவு செய்ய உதவும். அண்டங்கள் அனைத்தையும் அதிர வைக்கும் ஆற்றலை அன்னை பெற்றிருந்தாலும் தூய்மையான பக்தியுடன் வழிபடும் பக்தர்களிடம் அன்பையும் அரவணைப்பையும் காட்டுவாள். அதை பெற நாம் இந்த ஆடி மாதத்தில் சக்தி தலங்களுக்கு சென்று மனதை ஒருமுகப்படுத்தி வழிபட வேண்டும். மனதை அடக்க அடக்க மாயை விலகி சக்தி பிறக்கும். அதற்கு ஆடி மாத வழிபாடு மிக சிறந்த அஸ்திவாரமாக இருக்கும். சக்தியை வழிபடுவோம், சகல நன்மைகளையும் பெறுவோம். அள்ளி கொடுக்கும் ஆடி வெள்ளி விரத வழிபாடு. எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கு என்று ஒரு தனிப்பெருமை உண்டு. அன்றைய தினம் விரதமிருந்து அம்பிகையை வழிபட்டால் இன்பங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை.
கிழமைகளில் சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமையாகும். துள்ளி திரியும் சிங்கத்தில் ஏறி பவனி வரும் தூயவளாம் அம்பிகையை வெள்ளிக்கிழமை என்று வழிபட்டால் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும். ஆடி வெள்ளி என்று மாலை நேரத்தில் அம்பிகையை, ஆதிபராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து வழிபாடு செய்தால் வளங்கள் அனைத்தும் வந்து சேரும். இதன் மூலம் குடும்ப முன்னேற்றமும் மாங்கல்ய பாக்கியமும் கணவருக்கு தொழில் மேன்மையும் ஏற்படும். ஆடி வெள்ளி என்று குத்துவிளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்துக் கொடுத்தால் நற்பலன்கள் வந்து சேரும். இல்லத்தில் மங்களம் உண்டாகும். அதே போல் ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளியன்றும் புற்றுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று நாகருக்கு பால் வார்த்து குலம் தழைக்க வேண்டுதல் செய்து கொள்ளலாம். முதல் வெள்ளியன்று இனிப்பு தேங்காய் கொழுக்கட்டை, உப்பு, எள்ளு கொழுக்கட்டை ஆகியவற்றை நிவேதனம் செய்து வழிபடலாம். வழிபடும் முறை: அதிகாலையில் பெண்கள் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை துடைத்து பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கும் எல்லா சுவாமி படங்களையும் துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். வேப்ப இலையை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டின் நிலைவாசலில் கட்டி வைத்து விடுங்கள். ஒரு சிறிய பித்தளை சம்பு நிறைய தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமம், 2 வேப்ப இலை போட்டு இந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குலதெய்வமும் அம்மனும் வந்து அமர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை மனதுக்குள் உச்சரிக்க வேண்டும். அம்மனையும் குலதெய்வத்தையும் கலச சொம்பில் ஆவாகனம் செய்து அந்த தீர்த்தத்தை பூஜை அறையில் வைத்து சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக வைத்து தீப ஆராதனை காட்டி மனதார ஆடி மாத பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமானது. குறிப்பாக ஆடி மாதத்துக்கு என்று தனி சிறப்பு உண்டு. ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆடி மாதம் பிறந்துள்ளது. ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள அம்மன் கோவில்கள் எல்லாம் களை கட்டி காணப்படுகிறது. அம்மன் வழிபாடு. ஆடி மாதத்தை சக்தி மாதம் மற்றும் அம்மன் மாதம் என்றும் அழைப்பதுண்டு. ஆடி மாதமானது அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி என்பது சிறப்பு மிக்க ஆன்மீக மாதம் ஆகும். இது தமிழ் மாதத்தின் 4வது மாதமாகும். வேத பாராயணங்கள், ஆலய சிறப்பு வழிபாடுகள், மந்திரங்கள், பூஜைகள் ஆகியவற்றிற்கு கூடுதல் சக்தி அளிக்கும் மாதமாக கருதப்படுகிறது. தமிழ் மாதத்தை உத்தராயணம், தட்சணாயனம் என இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஆடி முதல் மார்கழி வரை புண்ணிய கால மாதமான தட்சிணாயன காலமாகும். இது ஆன்மீக மனம் கமழும் ஆடி மாதமாகவே திகழ்கிறது. ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளி, வரலட்சுமி விரதம், ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடிப்பெருக்கு, ஆடி பௌர்ணமி, ஆடி பூரம், ஆடி தபசு, நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி என தொடர்ச்சியாக சுபதினங்கள் வந்து கொண்டே இருக்கும். இம்மாதத்தின் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் அம்மன் ஆலயங்களில் பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்துவர். ஆடி மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அம்மன், வேப்பிலை, மஞ்சள் மற்றும் கூழ் ஊற்றுதல். பெரும்பாலான வீடுகளில் வேப்பிலை தோரணம் கட்டி தொங்கவிட்டிருப்பார்கள்.
இதன் அறிவியல் அடிப்படை என்பது கோடை காலம் முடிந்து பருவநிலையில் ஏற்படும் மாற்றம் பலவிதமான நோய்களை கொண்டு வரும். வேப்பிலை மற்றும் மஞ்சள் நோய்க்கிருமி தடுப்பானாக செயல்படுகிறது. மேலும் கூழ் வகை உணவுகள் உடலுக்கு வலிமையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கிறது. பெரும்பாலான அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இவ்விழாவில் பால்குடம் எடுத்தல், மாவிளக்கு வழிபாடு என பலவிதமான அம்மனுக்கு வழிபாடு நடைபெறும். ஆடி மாத அமாவாசை அன்று புனித நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு திதி செய்வார்கள். இதன் மூலம் முன்னோர்கள் ஆன்மா மகிழ்ச்சியடைந்து நமக்கு ஆசி அளிப்பார்கள் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தில் 18ஆம் நாளில் கொண்டாடப்படுகிறது. இது 18ஆம் பெருக்கு எனவும் அழைக்கப்படுகிறது. இப்படி அம்மனுக்கு பலவிதமாக வழிபாடுகளை கொண்ட மாதமாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பதே சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. அதிலும் அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாத வெள்ளிக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு. இம்மாதத்தின் அனைத்து வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள், குறிப்பாக பெண்கள் விரதமிருந்து காலை மாலை வேளைகளில் கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்வார்கள். அதன்படி ஆடி மாதம் பிறந்ததையொட்டி அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜை நடந்தது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.